உங்கள் அனைவரையும் அதில் அவர்கள் துணையாக இருக்கிற வள்ளுவர் மிக அழகாக சொல்வார் காலத்திலே பொறித்தபடி இன்றைக்கு கே கோல்டன் ப்ரோமோட்டர்ஸ் மிஸ்டர் குரு மகத்தான கொண்டு நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த பிரச்சனை பிரச்சனை அந்த சொல்லும்போது நான் உள்வாங்கிட்டு அரசுக்கு பரிந்துரை பண்ணி பண்ணி அப்படியே தொடர்ந்து ஃபாலோ ரிமைண்டர் லெட்டர் கொடுத்து அமைச்சல அதிகாரிகளை சந்திச்சு அப்புறம் அரசாணையாக சுற்றறிக்கையாக ஒரு கொள்கை முடிவாக வருது எடுத்த உடனே பேசின உடனே எல்லாம் வந்துடுற சோ நிறைய எளிமையா சொன்னாங்க ஆனா தலைவர் பொறுப்பேற்ற அவர் பார்த்துப்பாரு இருபத்தி நாலு வருட படிக்காட்டு வாங்க நானும் மடிச்சதா எனக்கு குடும்பம் இருக்கு எனக்கு மனைவி இருக்கு எனக்கு பிள்ளைகள் இருக்காங்க இந்த அளவுக்கு பணியாற்றுறதுக்கு என்னை அனுமதிச்சவன் வந்து என்னுடைய மனைவியும் என்னுடைய பிள்ளைகளும் தான் ஒரு பக்கம் என் பொண்ணு லண்டன் போயிட்டேன் ஒரு ரெண்டு வருஷம் ஃப்ரீயா இருந்தேன் அவன் லண்டன்ல எம்எஸ்சி மாஸ்டர் படித்தேன் என் பையன் சிஎம்சியில போய் செட்டில் ஆயிட்டாரு ஒரு ஆயிட்டாருக்கு மெடிக்கல் படிச்சிட்டு இருக்காரு

அப்படி நாங்கள் போகும் பொழுது வரும் பொழுது எல்லா நேரத்துலையும் எனக்கு ஒரு துணையாக இருக்கிறேன் என்னுடைய மனைவி பாதி நாள் வீட்டுக்கு வர்றதுனால ஏன் கேட்குறதில்லை பாதி நாள் நான் வீட்டிலே சாப்பிட்றதில்ல சொன்னால் போகிற இடத்துல நண்பர்கள் வீட்டில் அப்படி வட்டாரத்தில் இடத்துல அப்படியே பேரன்பு கொண்டவர்கள் நீங்கள் எல்லாரும் நான் பெரும் கோபம் கொண்டவன் நிறைய அன்புலாம் சொன்னீங்க அன்புலாம் எனக்கு சத்தியமாக கிடையாது சுட்டு போட்டாலும் வராது லவ் பண்ணவே தெரியாது அந்த அளவுக்கு ஒரு ஜட நாடு ஸோ அந்த அளவுக்கு வந்து எனக்கு இப்படி பார்த்து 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 கடும் கோபமும் பெரும் கோபமும் வந்துடுச்சு இந்த துறை இப்படி இருக்குதே மிகப்பெரிய துறை அரசுக்கு மிகப்பெரிய வருவாயை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு துறை ஏன் இதுல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு ஏன் இவ்வளவு சிக்கல்கள் இருக்கு ஏன் எளிமைப்படுத்தக்கூடாது ஏன் ஒற்றை சாதன முறையை கொண்டு வரக்கூடாது ஏன் இன்ஸ்டன்ட் அப்ரூவல் கொடுக்க கூடாதுன்னு பல கேள்விகள் எல்லாமே தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்து வந்துருச்சு ஏன் எளிமைப்படுத்தல ஏன் ஆன்லைன்ல எளிமைப்படுத்தல ஏன் இந்த பிரச்சனை ஏன் அந்த பிரச்சனை எனக்குள்ள கேள்விகள் இது இல்லாம நீங்க காலையில இருந்து நைட் வரைக்கும் நீங்க போடுற சோசியல் மீடியா எல்லாத்தையும் பார்த்துருவேன் இந்த சர்க்குலர் இந்த ஜிஓ இந்த லெட்டர்னு ஒட்டு மொத்தத்தையும் தான் நைட்டு பன்னெண்டு ஒரு மணிக்கு தூங்கும் அதனால பெட்ரூமே மாற்றிட்டு வாங்க அந்த அளவுக்கு ஈடுபாடோட ஆர்வத்தோட நான் செயலாற்ற அதுக்கு காரணம் நீங்கள் அத்தனை இருந்தா உங்க பிரச்சனைகளை என்கிட்ட சொல்றீங்க அதை தீர்க்குன்ற மனநிலைக்கு நான் வந்தறேன் என்னை அர்ப்பணிச்சுக்கிட்டேன் ஸோ அதுக்கு அனுமதித்து என்னுடைய குடும்பத்தினருக்கு நன்றி என் மீது பேரென்று கொண்டு இங்கே வருகை தந்திருக்கிறவங்க எனக்கு எதிரில் நிற்கிறவங்க பக்கத்தில் நிற்கிறவங்க பின்னாடி நிற்கிறவங்க முதுகில் குத்துறவங்க முன்னாடி நிற்கிறவங்க அத்துறை பேருக்கும் என்னுடைய நெஞ்ச நிறைந்த நன்றிகள் இந்த பலந்த நிலத்தின் மூலமாக நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்கன்னா இவ்வளோ நாள் நீ சாதிச்சதுன்னா ஒன்றுமே இல்லைடா